ஹலோ நியூ சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா, இசையமைப்பாளர் இளையராஜாவின் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட பவதாரணியின் உடல் நேற்று இரவு ஜனவரி 25ஆம் தேதி தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வந்த சோகமான செய்திதான். இசைஞானி இளையராஜாவின் மகள் bhavatharini உயிரிழப்பு. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள அவர் நோயை பற்றி சில மாதங்களுக்கு முன்பே அறிந்துள்ளார். சிகிச்சைக்காக இலங்கை சென்ற அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புற்றுநோய் 4வது ஸ்டேஜை அடைந்ததால் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு bhavatharini உயிரிழந்தார். நேற்று இரவே இசைஞானி ilayaraja இலங்கை சென்றுவிட இன்று காலை இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இன்று அங்கு சென்று தனது அக்காவின் உடலை சென்னை கொண்டு வந்துள்ளார். தற்பொழுது பவதாரணியின் உடல் டி நகரில் உள்ள இளையராஜாவின் வீட்டில் வைக்கப்பட்டு உள்ளது. பல பிரபலங்களும் பொதுமக்களும் இளையராஜாவின் மகளுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இன்று இரவு பவதாரணியின் உடல் சொந்த ஊரான தேனிக்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறதாம். நாளை தேனியில் உள்ள பண்ணைபுத்தூரில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. சோ இந்த தகவலை கேட்கும் பொழுதே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சிறு வயதிலேயே நல்ல ஒரு பாடகி bhavatharini நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. இளையராஜாவுக்கும் யுவன் சங்கர் ராஜாவுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நமது சேனல் சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.